அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வநஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வஅஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் புனிதம் நிறைந்த ரமலானுடைய மாதத்திலே இருபத்தி மூன்று நோன்புகளை நோற்றவர்களாக, அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்தவர்களாக, அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்ற பேரவா கொண்டவர்களாக, நாளை மறுமை நாளிலே நம்மை நரகத்தை விட்டு பாதுகாத்து விடுவித்து அவனுடைய கருணையால் அவனுடைய ரஹ்மத்தால் நம்மை சொர்க்கத்திலே அல்லாஹ் அனுப்ப வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த ரமலான் மாதத்திலே நாம் எல்லாம் நோன்புகளை நோற்றுக் கொண்டிருக்கிறோம். ரமலானுடைய மாதத்திலே லுஹர் தொழுகைக்கு பிறகு மிஷ்காத் என்று சொல்லக்கூடிய இந்த வகுப்பிலே நபிகளாருடைய செய்திகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அதிலே நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்ற செய்தி புகாரியில ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது செய்தியை பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஏராளமான கடமைகளை வழங்கியிருக்கின்றான். அந்த கடமைகளில் பிரதானமானது, மிக முக்கியமானது தொழுகை. இந்த தொழுகையில் கூட ஃபர்து, சுன்னத் என்று மார்க்கத்தில் பிரிக்கப்பட்டிருக்கிறது. கட்டாய கடமை ஐந்து நேர தொழுகை. இதை தொழுக தொழுவில்லை என்று சொன்னால் மறுமையில குற்றவாளியா நம்ம ஆயிடுவோம். சுன்னத்தான நஃபிலான இந்த கூடுதல் தொழுகையில தொழுதான் நன்மை, ஆனா தொழுவாட்டா குற்றம் கிடையாது. நம்முடைய நிலை எப்படி இருக்கணும்னு சொன்னா, ஃபர்துல நம்ம ஒரு காலும் கோட்டை விட்டுறக்கூடாது. அதே மாதிரி சுன்னத்தான தொழுகையில ரொம்ப கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். இந்த சுன்னத்தான தொழுகையில நாம கூடுதல் கவனம் செலுத்தும் பொழுது ஃபர்துல நாம் என்ன செய்ய மாட்டோம், மிஸ் பண்ண மாட்டோம். விளங்குதா உங்களுக்கு?
சுன்னத்தையே நம்ம வந்து கூடுதல் கவனம் செலுத்துவோம், ஃபர்ல மிஸ் பண்ணுவோமா? அப்போ அந்த ஒரு நிலையில தான் நாம் இருக்கணும். அப்படி நமக்கு மார்க்கம் கூடுதலான சில உபரியான வழக்கங்களை நிறைய மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு. சொல்லுங்களேன், ஏதாவது உபரியான கடமை அல்லாத தொழுகையை தவிர்த்து உபரியான தொழுகை என்னெல்லாம் இருக்கு? ஆ, இரவு தொழுகை இருக்கு, தஹஜத் தஹஜத் இரவு தொழுகை, ஆ லுஹா தொழுகை, கா காணிக்கை தொழுகை, இஸ்ராக் தொழுகை என்று கிடையாது, சரியா? இஸ்ராக் இல்லை. ஆ சரி, வேற லுஹா தொழுகை சொல்லிட்டாங்க. இந்த முன்பின் சுன்னத்துகள், ஃபர்லுக்கு முன்னாடி பின்னாடி உள்ள சுன்னத்துகள், இஸ்திகாரா, ஆ கிரகண தொழுகை, இஸ்திகாரா தொழுகை, இப்படி நிறைய தொழுகைகள் இருக்குது. சில தொழுகைகள் குறிப்பிட்ட நேரத்தில் தொழ மாதிரி இருக்கும், ஆமா சரியா? ஆனா சில கூடுதலான தொழுகைகள் அவ்வப்போது தொழு தொழுகிற மாதிரி இருக்கும். இதை ரொம்ப முக்கியமான ஒரு உபரியான தொழுகை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இரவு நேரத்தை தொழக்கூடிய தஹஜ்ஜத் இருக்கா இல்லையா, அது ரொம்ப வெயிட்டான ஒரு தொழுகை. அதை வந்து நாம தொழுகக்கூடிய பழக்கத்தை நாம் இருந்த வைங்களேன், கண்டிப்பா நமக்கு ஃபஜ்ர் மிஸ் ஆகாது. அதாவது ஒன்று சொல்லுவாங்க, தஹஜ்ஜத்து தஹஜ்ஜுத்து லட்சியம், ஃபஜ்ர் நிச்சயம் அப்படிம்பாங்க. நீங்க தஹஜ்ஜத்தை லட்சியமா வச்சுக்கிட்டா வைங்களேன், அதை தஹஜ்ஜத்து தொழக்கூடிய பழக்கத்தை நீங்க லட்சியமாவே வச்சுக்கிட்டீங்கன்னா ஃபஜ்ர் உங்களுக்கு நிச்சயமாயிடும். ஆனா நம்முடைய நிலை என்ன ஆகும்னு சொன்னா, ஃபஜ்ர்லயே நம்ம வந்து என்ன செஞ்சிடறோம், கோட்டை விடக்கூடிய ஒரு நிலையில நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும் அன்புக்குரியவர்களே. அப்ப அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையில நாம கவனம் செலுத்தக்கூடியவங்களா இருக்கணும். குறிப்பா இந்த ரமலான் மாசத்துல நம்ம என்ன செய்வோம், நிறைய இரவு தொழுகைகள் நம்ம தொழுவோம். இந்த ஒற்றைப்படை இரவுகள்ல கடைசி பத்துல இரவு நேரங்கள்ல நின்று வணங்குறது நம்ம இதை பழக்கமா வச்சிருக்கிறோம். அதை அப்படியே என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில வந்து செயல்படுத்தக்கூடிய நிலையை நம்ம ஏற்படுத்தணும்னா மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை பெறலாம். தஹஜ்ஜத், அதாவது இரவில் நின்று வணங்குவது ரொம்ப உறுதியான காரியம் நல்லா சொல்லி காட்டான். அது உங்களுடைய சொற்களை சீர்படுத்தும், ரொம்ப பெர்ஃபெக்டான ஒரு வணக்கம், அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு வணக்கம். இந்த வணக்கத்தை நாம் வந்து செய்யக்கூடிய நேரத்துல நிறைய பிரதிபலங்களை பார்க்கலாம். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு நான் இந்த ஹதீஸ்குள்ள நான் போறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு குடும்பம் ஏகத்துவ சிந்தனையில இருக்கிறாங்க. வாப்பா அம்மா, அவங்களுக்கு ஒரு பையன். அந்த பையனுடைய நிலை வந்து ரொம்ப, அதாவது ஏகத்துவ சிந்தனையில் தான் வளர்த்துருக்கிறாங்க. ஆனா வளர வளர இந்த காலேஜுக்கு போவ, இந்த ஸ்கூலுக்குலேருந்து காலேஜுக்கு போகும் பொழுது சில நட்பு வட்டாரங்கள்லாம் பழகும் பொழுது அவனுடைய ட்ராக் அப்படியே மாறுது.
வேற மாதிரி போகுது. வேற மாதிரி போனா எந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு நிலைக்கு போயிடும். இன்னைக்கு நிறைய சமுதாயத்தை பார்க்க தானே செய்யறோம். பிள்ளைங்க நல்லா தான் இருக்கிறாங்க, ஆனா வெளியில போகும்பொழுது நண்பர்களோடு பழகும் பொழுது அவங்களுடைய ட்ராக் அப்படியே மாறி போயிடுது. இது இவங்களுக்கு ரொம்ப வருத்தம், நம்ம பிள்ளை இப்படி போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் இருக்குமா இருக்காது? கண்டிப்பா இருக்கும். பெரிய வருத்தமா தான் இருக்கும். அதுதான் பெரிய வருத்தமாவே இருக்கும். காசு பணம்லாம் இருக்குது ரெண்டாவது விஷயம். பிள்ளைகள் வந்து நல்ல வழியில நல்ல இபாதத்தான பிள்ளைங்களா இருக்கிற இல்லைன்னு சொன்னா அது ஏகத்துவத்துல இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். எப்படிலாமோ முயற்சி பண்ணி பார்க்கறாங்க, முடியல. அப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, வேற வழியே இல்லை, அல்லாஹ்விடத்துல சரணாகதி அடைந்து அவன்கிட்ட மன்றாடுவோம், அதுவும் தஹஜ்ஜத்துல மன்றாடுவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவங்க தொடர்ச்சியா வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாசம் அப்படியே தொழக்கூடிய பழக்கம் உள்ளவங்க தான், இருந்தாலும் அந்த தொழுகையை கூடுதலா கவனம் செலுத்தி தஹஜ்ஜத்துல என்ன செய்யறாங்க, மன்றாடி கேட்கிறாங்க, என் பிள்ளைக்கு யாரெல்லாம் நீ நேர்வழி கொடுத்துரு, இந்த மாதிரி போயிட்டான் அப்படின்ட்டு. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு நேர்வழி கொடுப்பான், அப்படிதானே? தான் நாடியவர்களுக்கு நேர்வழி கொடுப்பான், தான் நாடியவர்களை வழி கெடுக்கவும் செய்வான். அது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ளது. இருந்தாலும் நாம் கேட்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் நம்முடைய துவாவை அங்கீகரிச்சுட்டான்னா அது பெரிய விஷயம். அவங்க அப்படி ஒரு ஆறு ஏழு மாசம் தொடர்ச்சியா மன்றாடி பார்க்கறாங்க, பிரதிபலனை பார்க்கறாங்க. எங்கேயோ சென்று கொண்டிருந்த தன்னுடைய மகன் கடைசியில அல்லாஹ்வுடைய இந்த வேதங்களை கற்றுக்கொண்டு நபிகளாருடைய போதனையை கற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில பின்பற்றக்கூடிய ஒரு தாயா ஆகக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த பையன் வந்துட்டான். இன்னைக்கு வரைக்கும் இருக்கதான் செய்யறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதாவது பிரச்சாரகராக உருவாகி இருக்கிறான்னு சொன்னா அவங்க அந்த விஷயத்தை சொல்லுவாங்க, உண்மையிலேயே தஹஜ்ஜத்துல ஒரு பெரிய வெயிட் இருக்கு, நாங்க உணர்ந்தோம், அது அல்லாஹ் அதுல தான் கொடுத்தானு தெரியல, ஆனாலும் நாங்க கேட்டோம் அப்படிங்கிறாங்க. இருக்கக்கூட வாய்ப்பு இருக்கலாம். பண்புக்குரியவர்களே, நம்முடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட நேரம் இருக்கா இல்லையா, இந்த நடு நிசி இரவு நேரம், அதுல நின்று கேட்கும் போது கண்டிப்பா அல்லாஹ் தருவான். ஏன்னா ரசூலுல்லாஹ் நமக்கு அப்படிதான் சொல்லி தராங்க. ஒவ்வொரு இரவும் அந்த நடு நிசியில அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்துல அல்லாஹ் முதல் வானத்துக்கு இறங்கி வரான். என்னிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய யாராவது இருக்கிறீங்களா, உங்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன். என்னிடத்துல யாராவது தேவையை கேட்கக்கூடிய உங்களுக்கு கோரிக்கை இருக்கா, உங்க கோரிக்கை நீங்க சொல்லுங்க, அதை நான் நிறைவேற்றுகிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இது வந்து நம்ம துவா செய்வதற்கு நிறைய நேரங்கள் இருக்கு. அதுவும் குறிப்பிட்ட இந்த நடுநிசி இருக்க இரவு நேரம், தஹஜ்ஜத்துடைய நேரம், அதுல வந்து ரொம்ப வெயிட்டு மார்க்கும் சொல்லுகிறது. அப்ப அந்த அடிப்படையில் அன்புக்குரியவர்களே, இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை வந்து நாம் என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு அங்கமாக நம்ம வச்சுக்குவோம். கேட்போம் அல்லாஹ்விடத்துல. கேட்டு தராட்டா கூட மறுமையில அல்லாஹ் தருவானா இல்லையா? கேட்டு தரனா கூட அல்லாஹ் கண்டிப்பா மறுமையில தருவானா இல்லையா? அப்ப அந்த ஒரு நம்பிக்கையோட நம்ம என்ன செய்வோம், தஹஜ்ஜத்துடைய தொழுகையில கவனம் செலுத்துவோம். இந்த செய்தியில நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் அறிவிக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அதாவது ரசூலுல்லாஹ் தஹஜத்துக்கு எழும்புவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தஹஜத்து தொழக்கூடிய வழக்கமுடையவர்களாக இருந்தாங்க. ஒரு நாள் கூட மிஸ் ஆக மாட்டாங்கிற மாதிரி தொழக்கூடியவங்களா இருந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த தொழுகைக்கு எழும்பும் பொழுது, இந்த தஹஜத்துக்கு எழும்பும் பொழுது அதுக்கு முன்னாடி ஒரு துவா ஒன்று செய்வாங்க. ஒரு துவா ஒன்று செய்வாங்க, கொஞ்சம் பெரிய துவா தான். அந்த துவாவை நம்மில் பெரும்பாலும் மனப்ப தஹஜத்தை தொழுகிறது இல்லை, அப்புறம் இந்த துவாவை எங்க நம்ம மனப்பாடம் பண்றது? அப்படி எழும்புனா கூட நம்ம பார்த்து படிக்கிறோம் வைங்களேன். அந்த துவாவுடைய பொருளை நாம் பார்க்கும் பொழுது சுபஹானல்லாஹ், நம்முடைய ஈமான் வந்து கண்டிப்பா அதிகரிக்குங்க. அந்த வார்த்தை ரசூலுல்லாஹ் அந்த துவாவில சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே ரொம்ப ஆழமான வார்த்தைகள். இஸ்லாத்துடைய அடிப்படையை அவ்வப்போது நான் வந்து நினைவுபடுத்தக்கூடிய வார்த்தைகள். அந்த துவா அந்த துவா தான் இந்த செய்தியில இருக்கு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த துவாவை நமக்கு ஓத சொல்லி தந்திருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். எப்படி அந்த துவா வந்து ஆஹ் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நான் முதல்ல அந்த துவாவை படிச்சேன், அதுக்கப்புறம் அதுக்குள்ள அந்த அர்த்தத்தை நான் சொல்றேன். அர்த்தத்தை சொன்னதுக்கு அப்புறம் அது அது எவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு துவான்னு நம்ம வழங்கலாம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அந்த நூறு சமாவாத்தி ஒல்லரலி ஒமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அந்த கையுமு சமாவாத்தி ஒல்லருலி ஒமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அந்தல் ஹக்குன் வ வஅதுக ஹக்குன் வ கவுலுக ஹக்குன் வ லிகாவுக ஹக்குன் வல் ஜன்னத்து ஹக்குன் வன் நாரு ஹக்குன் வஸ்ஸாஅத்து ஹக்குன் வன் நபியுன ஹக்குன் வ முஹம்மதுன் ஹக்குன். அல்லாஹும்ம லக அஸ்லம்து வ அலைக தவக்கல்து வ பிக ஆமன்து வ இலைக அனபத்து வ பிக ஹாஸம்து வ இலைக ஹாகம்து ஃபக்ஃபிர் லீ மா கத்தம்து வ மா அخرத்து வ மா அஸ்ரத்து வ மா அஅலன்து அன்தல் முகத்திமு வ அன்தல் முஅக்கிரு லா இலாஹ இல்லா அன்த. கொஞ்சம் பெரிய துவா தான், அப்படிதானே? பெரிய துவா தான். ஆனா நம்ம டெய்லியும் எழும்பி தொழக்கூடிய ஒரு பழக்கத்திலிருந்து இந்த துவாவை படிச்சவங்க மனப்பாடம் ஆயிடும். இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரக்கூடிய இந்த ஒரு துவாவுடைய பொருளே, அல்லாஹும்ம லக்கல் ஹம்து, இறைவா உனக்கே புகழ் அனைத்தும், இறைவா உனக்கே புகழ் அனைத்தும். அந்த நூறு சமாவாதி ஒல்லருளி, வானங்களுக்கும் பூமிக்கும் அவற்றுக்கு இடைப்பட்டவைகளுக்கும் நீயே ஒளியாவாய். இந்த பேரண்டத்துக்கு ஒளி யார்தான்? அல்லாஹ் தான். உன்னுடைய ஒளி தான். இப்ப நாம பா இந்த ஒளிலாம் என்னது? இந்த சூரியனோட ஒளிங்கிறோம். மொத்த ஒளியுமே அல்லாஹ்வுடைய ஒளியிலேருந்து தான் வருது. சின்ன ஒரு இதான் அவருக்கு கிடைக்குது. அப்ப வானங்களுக்கும் பூமிக்கும் அவற்றுக்கு இடைப்பட்டவைகளுக்கும் நீயே ஒளியாவாய் அப்படிங்கிறது அந்த ரெண்டாவது வார்த்தைக்குரிய பொருள். அடுத்தது ஒமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து, இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
நீயே நிர்வகிப்பவன். அதாவது வானங்களையும் பூமியையும் அவற்றுக்கு இடைப்பட்டவளை இடைப்பட்டவர்களையும் நீயே நிர்வகிப்பவன், உனக்கே புகழ் அனைத்தும் உரியது அப்படின்ட்டு அடுத்த வார்த்தைக்குள்ளான இது. அந்த கையும் சமாவாத்தி உள்ளரலி, இதுக்கு அந்த உனக்கே புகழ் அனைத்தும் வானங்களையும் பூமியையும் அவற்றை இடை அவற்றுக்கு இடைப்பட்டவைகளையும் நிர்வகிப்பவன் நீயே. இந்த வானங்களுக்கு பூமிக்கும் இடைப்பட்டவைகளை வந்து நிர்வகிக்கிறது அல்லாஹ் தான். எல்லா விஷயத்தையுமே. என்ன ஒரு எறும்பு, சின்ன எறும்பு ஓடுதுன்னு வைங்களேன், ஒரு சின்ன எறும்பு ஓடிட்டு இருக்கு, அது கூட யாருடைய ஆற்றல தான்? அல்லாஹ்வுடைய ஆற்றல, அவனுடைய நிர்வாகத்துக்கு கீழே தான் இருக்குது. எந்த அளவுக்கு சொன்னா திருமறை குர்ஆன் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான், அதாவது மரங்களில் பூமியில இருக்கக்கூடிய மரங்கள்ல ஒரு இலை கீழே விழுந்தாலும் அது எனக்கு தெரியாம விழாதுங்க நீங்க கேட்டான். அல்லாஹ்வுக்கு தெரியுமா? இதை நாம யாராவது பெருசா பார்ப்போமா? எத்தனை கோடிக்கணக்கான வந்து கற்பனையே செய்ய முடியாத அளவுக்கு மரங்கள் இருக்கு. அப்ப அந்த மரங்கள்ல இருந்து ஒரு இலை கீழே விழுதுவீங்களா, இது கூட அல்லாஹ்வுக்கு தெரியாம விழாது அப்படின்ட்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப வானங்களுக்கும் பூமிக்கும் இடைப்பட்டவைகளுக்கு நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு யார் தான்? அல்லாஹ் தான். அவனுக்கே எல்லா புகழும். ஒமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து, உனக்கே புகழ் அனைத்து. மீண்டும் அந்தல் ஹக்குன், அந்தல் ஹக்கு, நீயே மெய்யானவன். யா அல்லாஹ், நீ வந்து உண்மையானவன். கதையோ கற்பனையோ பொய்யோ புரோட்டோ இல்ல, நீ கண்டிப்பா உண்மையானவன். அந்தல் ஹக்குன், நீயே மெய்யானவன். வவௌதுக ஹக்குன், உனது வாக்குறுதி மெய்யானது. உன்னுடைய வாக்கு இருக்கா இல்லையா? உன்னுடைய வாக்கு மெய்யானது. வாக்குனா எதை எடுத்துக்கிடலாம்? வாக்குனா எதை எடுத்துக்கிடலாம்? ஆ சொல். இன்னொரு வாக்குன்னு சொன்னா என்ன எடுத்துக்கலாம்? வாக்குனா இந்த உலகம் கண்டிப்பா அழியும், அப்படிதானே? சொர்க்கம் நரகம் எல்லாமே அதை வருந்துரும். அல்லாஹ்வுடைய வாக்கு வந்து உண்மையானது, பொய்லாம் கிடையாது. அல்லாஹ்விட வாக்குறுதியை நிறைவேற்றுபவன் யாரும் அல்லாஹ் ஒரு இடத்துல கேட்கிறான். வாக்குறுதி நாம தானே செய்வோம், மீறிடுவோம். ஆனா அல்லாஹ் வாக்கு மீறவே மாட்டான். அப்ப அல்லாஹ்வுடைய வாக்கு என்பது கண்டிப்பா உண்மைதான். வவௌதுக ஹக்குன் வ கவுலுக ஹக்குன், உனது சொல் மெய்யானது. நீ சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல் என்னது? அது மெய்யானது. ஒலிகாவுக ஹக்குன், உன்னை நாங்கள் சந்திப்பது மெய்யானது. வார்த்தையை பார்த்தீங்களா? உன் உன்னை நாங்கள் கண்டிப்பா சந்திப்போம். மறுமையில நம்ம நம்பி இருக்கிறோமா இல்லையா? அதை வந்து ஆழமா நம்பக்கூடிய ஒரு துவாங்க இது. சொல்லிக்கிட்டே இருப்போம். அந்த வார்த்தையை பாருங்களேன், யா அல்லாஹ் உன்னை நாங்கள் சந்திப்பது மெய், பொய் கிடையாது. ஒலிகாவுக ஹக்குன், உன்னை நாங்கள் சந்திப்பது மெய்யானது. அடுத்தது ஒல் ஜன்னத்து ஹக்குன், சொர்க்கம் உண்மை. சொர்க்கம் என்னது? அது கண்டிப்பா மெய்யானதுதான், அது வந்து பொய்லாம் இல்லை. கண்டிப்பா அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கிறான். நல்லவர்களுக்கு, அவனை நம்பக்கூடியவர்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு, இறையச்சவாதிகளுக்கு அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கம் என்பது உண்மை, மெய்யானது. உன் நாரு ஹக்குன், நரகமும் மெய்யானது. சொர்க்கமும் மெய்யானது, நரகமும் மெய்யானது. ஒஸ்ஸாஅத்து ஹக்குன், இந்த உலகம் அழியும், அதுவும் மெய்யானது. யுக முடிவு நாள் ஒண்ணு வரும், அதுவும் மெய்யானது. கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், டோட்டல் அண்ட சராசரம் அழிஞ்சிரும். டோட்டல் அண்ட சராசரம், இது பொய் இல்லை, இது மெய். அதுக்கப்புறம் அல்லாஹ் யுக முடிவு நாளை என்ன செய்வான், கொண்டு வருவான். பிறகு மீண்டும் மறுமை அல்லாஹ் உருவாக்குவான். அப்ப இந்த யுக முடிவு நாளும் மெய்யானது. ஒன் நபியுன ஹக்குன், நபிமார்கள் மெய்யானவர்கள். இறைவா, இந்த மக்களை மனித சமுதாயத்தை நேர்வழிப்படுத்துவதற்காக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு தூதரை நீ தேர்ந்தெடுத்து அனுப்பினைய, அந்த தூதர்கள் மெய்யானவர்கள். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டான் பல தூதர்களுடைய வரலாறுகளை. ஏறத்தாழ இருபத்தி ஐந்து நபிமாருடைய வரலாறுகளை பேர்களை அல்லாஹ் சொல்றான். பேர் சொல்லப்படாத தூதர்களும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு சமுதாயத்துக்கு ஒரு தூதர் அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். ஒவ்வொரு ஊருக்கு அல்லாஹ் என்ன செய்யணும், தூதர் அனுப்பியிருக்கிறான். அப்ப அப்படிப்பட்ட தூதர்கள் மெய்யானவர்கள் என்பதை ஒப்புக்கொள்ளக்கூடிய துவா தான் இந்த தஹஜ்ஜத்துல ஓதக்கூடிய துவா. அடுத்தது உன் நபியுன ஹக்குன், நபிமார்கள் மெய்யானவர்கள். ஓ முஹம்மதுன் ஹக்குன், முஹம்மதும் மெய்யானவர். அவங்க தான் கடைசி தூதர், அவர்களும் மெய்யானவர்கள் சொல்லிட்டு அடுத்தது கேட்கிறோம் பாருங்க. அல்லாஹும்ம லக அஸ்லம்து, இறைவா உனக்கே நான் கட்டுப்பட்டேன். ஓ அலைக்க தவக்கல்து, உன் மீது நம்பிக்கை வைத்தேன். ஓ பிக்க ஆமன்து, உன்னையே நான் நம்பினேன். ஓ இலைக்க அனபுத்து, உன்னிடமே நான் மீள்வேன். என்னுடைய மீள்தல் யார்கிட்ட தான் இருக்குது, உன்கிட்ட தான் வருவேன். நான் இந்த உலகத்தில் நிரந்தரமா இருக்க மாட்டேன். மூத்தாயி உன்னை சந்திப்பது நிச்சயம், உன் பக்கமே நான் மீளுகிறேன். ஒபிக்க ஹாசம்து, உன்னை கொண்டே நான் வழக்குரைக்கிறேன். அல்லாஹ், என்னுடைய எல்லா வழக்குகளையும் உன்கிட்ட தான் நான் வந்து சமர்ப்பிக்கிறேன், உன்கிட்ட தான் நான் கேட்கிறேன், உன்னை கொண்டே நான் வழ வழக்குரைக்கிறேன். ஓ இலைக்க ஹாக்கம்து, உன்னிடமே நான் தீர்ப்பு கோருகிறேன். ஃபக்ஃபிர்லி மா கத்தம்து ஒமா அஹர்து ஒமா அஸ்ரர்து ஒமா அஅலன்து. இறைவா, நான் முன்னாடி செய்த பாவங்களையும் நான் பின்னால் செய்ய இருக்கக்கூடிய பாவங்களையும் நான் ரகசியமா செஞ்ச பாவத்தையும் நான் வெளிப்படையா செஞ்ச பாவத்தை நீ மன்னிச்சிரியா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. தஹஜ்ஜத் தொழுவதற்கு முன்னாடி அல்லாஹ்ட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறோம், அல்லாஹ்விடத்துல துஆ செய்றோம். யா அல்லாஹ், நான் முன்னாடி செஞ்சிருப்பேன், என்னுடைய கடந்த கால பாவங்கள் முப்பது வருஷம் நான் வாழ்ந்திருக்கேன்னா அந்த பாவங்கள் நிறைய இருக்குது, இன்னும் என்ன நீ வாழ வச்சா அதுக்கப்புறம் நான் பாவம் செய்வேன், அந்த பாவத்தை நீ என்ன செஞ்சிரு, நீ மன்னிச்சிரு. நான் ரகசியமா செஞ்சிருப்பேன், யாருக்குமே தெரியாம எவனுக்குமே தெரியாதுன்னு ரகசியமா சில பாவங்கள் பண்ணிருப்பேன், அதையும் நீ மன்னிச்சிரியா அல்லாஹ். பகிரங்கமா தெளிவான செய்வேன் பாவம் செஞ்சிருப்பேன், அதையும் நீ மன்னிச்சிரியா அல்லாஹ் என்பதைத்தான் இந்த துஆவுடைய பொருளாக கடைசி ரசூலுல்லாஹ் சொல்லித் தராங்க. இறுதியாக அன்தல் முகத்திமு வ அன்தல் முஅஹிரு லா இலாஹ இல்லா அன்த. எனவே நீயே முற்படுத்துபவன், நீயே பிற்படுத்துபவன், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவர் யாருமே இல்லையா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். பேசுங்க, இஸ்லாத்துடைய பேசே தான்.
அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரிய வேறு யாரும் கிடையாது. அந்த பேச சொல்லக்கூடியதாங்க தஹஜ்ஜுடைய துவாவா இருக்குது. எவ்வளவு அழகான துவா பார்த்தீங்களா? இந்த துவாவை நம்ம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ், தஹஜ்ஜுக்காக எழும்பும் பொழுது ஓதி அதோடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதும் பொழுது ஈமான் கண்டிப்பா அதிகரிக்குங்க. ஒவ்வொரு வார்த்தையும் பாருங்களேன், நம்முடைய ஈமானை அதிகரிக்கக்கூடிய வார்த்தைகள். யா அல்லாஹ், நீ உண்மையானவன், நீ மெய்யானவன், உன்னை நாங்கள் சந்திப்பது மெய்யானது, சொர்க்கம் நரகம் யுக முடிவு நாள் எல்லாம் உண்மையானது, நீ அனுப்பிய நபிமார்கள் உண்மையானவர்கள், முகமது நபி உண்மையானவர்கள் என்பதை அழுத்தமாக ஆழமாக சொல்லக்கூடிய துவா தான் இந்த தஹஜ்ஜுத் தொழுகைக்காக கேட்கக்கூடிய துவா. அன்புக்குரியவர்களே, இதை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று வல்ல இறைவனிடத்திலே துவா செய்து இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வா ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கேள்வி கேட்கலாமா? சரி கேட்கா கேட்கிறோம். அதாவது ஒரே ஒரே ஹதீஸ் தான், துவா தான். என்னன்னா இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் யாரு, என்ன ஹதீஸ் கிதாபு நம்பர் மூணு மூணு சொல்லணும். ஆ சொல்லுங்க, நீங்க சொ காக்கா வாங்கி போடுவோம், சொல்லுங்க. ஆ ஆ ஆ எழுபத்தி நாலு மாஷா அல்லாஹ் அடிச்சிட்டா நீங்க தானே? சரி ஓகே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, புகாரில வருது ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது செய்தியா. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.